எந்தெந்த மாவட்டத்துல மழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல இருக்கும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவலோடு நம்ம பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. அஹ் கடந்த சில நாட்களா நம்ம சொல்லிட்டே இருந்தோம், ஜூலை முதல் வாரத்துல இருந்து நல்ல ஒரு மழை பொழிவு ஆரம்பிக்கும் அப்படின்னு. அதே மாதிரிவே நிறைய இடங்கள்ல பரவலாக மழை பொழிவுகள் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல நேற்றைய தினங்களிலும் பரவலாக சில இடங்கள்ல பதிவானுச்சு. இனி அதே போலவே இன்னும் எத்தனை மாவட்டங்கள்ல மழை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நேற்றைக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல மழை கிடைச்சிருந்தாலும் இன்னும் நிறைய மாவட்டத்துல மழை பெய்யல அப்படிங்கறது நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ குறிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல, அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர் இங்கெல்லாம் வந்து சில இடங்கள்ல மழை பதிவானதா சொல்லி நீங்க தெரியப்படுத்தியிருந்தீங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல இன்னும் மழை தொடங்காம இருக்கு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர், கடலூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் டெல்டாவுல சில பகுதிகள், அப்புறம் நிறைய இடங்கள்ல இன்னும் எங்களுக்கு மழை தொடங்கவே இல்லை அப்படின்னு தெரியப்படுத்திருந்தீங்க. இதை தான் நம்ம தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தோம். ஒரே நாள்ல எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் இருக்காது. படிப்படியா எங்கெல்லாம் நமக்கு மழை இன்னும் பதிவாகலையோ அங்கேயும் கனமழை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொறுமையா இருங்க. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் அல்லது புயல் சின்னங்கள் உருவாச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்த்து நீங்க பயன்பெற்றுக் கொள்ளலாம். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வரக்கூடிய நிலையில தற்போது மழை பொழிவும் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நேற்று மட்டுமே, அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மட்டுமே ஐந்து முதல் எட்டு மாவட்டங்கள்ல பரவலாக மழை கிடைச்சிருக்கு. இன்னும் அடுத்து வரும் நாட்களிலும் மழை கிடைக்கும். ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா நேரமுமே நமக்கு வந்து மாலை நேரங்கள் மட்டும்தான் மழை பெய்யும் அப்படிங்கிறது இல்லை. சில நேரங்கள்ல இரவு மற்றும் நள்ளிரவிலும் மழை வரலாம். அதே போல அதிகாலை நேரங்கள், குறிப்பாக அதிகாலை நேரங்களிலும் பரவலாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒரு தொடர் கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல பதிவாகக்கூடும். வட தமிழகம் முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் வட தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல மழை கிடைக்கும்னு. அதே போலவே பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கு பெரும்பாலான பகுதிகள். தென் தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல இருந்தாலுமே கூட வட தமிழ்நாட்டுல அதிக அளவிலும் டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலும் பரவலா நமக்கு மழை பதிவாகி இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை உறுதியாக பதிவாகும் அப்படிங்கிற அந்த மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம சொல்றோம், கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கனமழை உறுதியாக பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த நான்கு மாவட்டத்திலும் பரவலாக மழை பொழிவு ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் அவ்வப்போது ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நள்ளிரவிலும் பரவலாக மழை தீவிரம் இருக்கும். சில இடங்கள்ல பார்த்தா கனமழையாக கொட்டி தீர்க்கும். வட சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நம்ம நல்ல ஒரு தீவிர மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நிறைய இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை பொழிவு கிடைக்கும்.
பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்துல ஒரு குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லியிருந்தோம். நேற்று முதலே நமக்கு பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கணிசமா குறைய ஆரம்பிச்சிருக்கு. காலை நேரங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல மழையும் ஒரு சாரல் மழை போல ஆங்காங்கே காலை நேரங்கள் கூட சில இடங்கள்ல பதிவானது பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் இதே போலதான் வானிலை இருக்க போகுது. மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் இந்த மழை பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். அதனால பகல் நேரங்கள்ல சில இடங்கள்ல வெயில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி நீங்க நம்பி ஏமாந்துடாதீங்க. சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி பரவலாக மழை பொழிவு பதிவாகக்கூடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள். வேலூர் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். வேலூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவும், அதே போல திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில கலவாய், செம்மேடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை கிடைக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய நகர பகுதிகள் மற்றும் திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதி, வந்தவாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு. கடலூர் மாவட்டங்கள் பொறுத்தவரை அடுத்து வரும் நாட்கள்ல லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் உறுதியாக பதிவாகும். விழுப்புரம் மாவட்டத்துல மழை பொழிவுகள் எப்படி இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. விழுப்புரம் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். ஒன்று மாலை நேரங்கள் அப்படின்னா இரவு நேரத்திலுமே விழுப்புரம் மாவட்டத்திலும் மழைக்கு வாய்ப்பு. சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட இடங்களிலும் வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுகள் அநேக இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆகவே எங்க எந்தெந்த பகுதிகளில் மழை இன்னும் சரிவர பெய்யாம இருக்கோ கண்டிப்பா இனி வரும் நாட்கள்ல உறுதியா மழை வாய்ப்பை எதிர்பாருங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து மாலை நேரங்கள்ல சில இடத்துல வந்து பார்த்தா லேசான மழை, சில இடங்கள்ல வந்து மிதமான மழை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் நமக்கு விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் டெல்டா மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு நிறைய இடங்கள்ல டெல்டா பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு லேசானதிலிருந்து மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்பு இருக்கு. மற்றபடி அதி கனமழை, மிக கனமழை, வெள்ளப்பெருக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு. அதனால அதிக அளவுல நீங்க மழை வாய்ப்புகளை வந்து டெல்டா பகுதிகளில் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு சில இடங்கள்ல மட்டுமே நமக்கு பகுதியாக பரவலாக மழை கிடைக்கும். தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டத்துல லேசானதிலிருந்து மிதமான மழையும், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும், மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும்.
தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை குறைவாக தான் இருக்கும். விரைவில் எப்பொழுது உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க போகுதோ அப்போதான் நமக்கு தென் மாவட்டங்களிலும் நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்க போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மழை பொழிவுகளை குறித்து நம்ம பேசலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். இரவு நேரங்கள், அதாவது குறிப்பா இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல சில பகுதிகளில் நமக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை நீலகிரி மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகள் இந்த இரண்டு இடங்களிலும் இரவு நேரங்கள்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பாருங்க. அல்லது சில நேரங்களில் ந நள்ளிரவிலும் நமக்கு மழை பொழிவுகள் நீலகிரி மற்றும் கோய கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்ததா நம்ம தேனி, தென்காசி மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணை பகுதிகளில் நீர்வரத்து பொறுத்த வரைக்கும் சீராக இருக்கும். தற்போதைக்கு குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு குறைவு. ஏன்னா கேரளா பகுதிகளிலுமே நமக்கு மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. அப்போ தென்மேற்கு பருவமழை அடுத்து எப்பொழுது தீவிரம் அப்படின்னா இந்த ஜூலை இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் மீண்டும் பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். அப்போ கேரள மாநிலங்கள் மட்டுமல்லாமல் கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையானது கொட்டி தீர்க்கும். ஏற்கனவே கர்நாடகாவில் பரவலாக மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. இனி அடுத்து வரும் ஜூலை இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்திலும் அந்த இடங்களில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். தற்போதைக்கு ரெட் அலர்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல கிடையாதுங்க. அது மட்டும் உறுதியாக இருக்கு. வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு, அதி கனமழை ஆஹ் இது போன்ற வாய்ப்புகள் தற்போதைக்கு எந்த ஒரு மாவட்டத்திலும் தமிழ்நாட்டுல இருக்க போறதில்லை. ஏன்னா ஏற்கனவே வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவானதை பார்த்தோம். ஜூன் இறுதியில ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகி ஒரிசாக்கு அருகே கரை கடந்து ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள், அதே மாதிரி சத்தீஸ்கர், அசாம் போன்ற இடங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு கொட்டி தீர்த்தது. கிட்டத்தட்ட மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பதிவானதை பார்த்தோம். ஆனா அது போன்று நமக்கு தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இருப்பு இருக்க போறது இல்லை. ஏன்னா இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால பகுதியான மழை பொழிவாகவே இருக்கும். மேற்கு தொடர்ச்சியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆகவே நம்ம ஏற்கனவே இப்ப சொன்னது போல எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் சொல்லியிருந்தோமோ அங்கு மட்டும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை எதிர்பாருங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.